ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Annanur இந்திய தேவசபை சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாம் நாள் புதன்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிக்கப்போம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஒன்று சாமுவேல் பதினைந்து ஒன்று.
பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராம்? அபிஷேகம் பண்ணுகிறவர். அல்லேலூயா. நம்மை அபிஷேகம் பண்ணுகிற தேவன். எப்படி சவுலை ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அவன் எங்கே போனான்? கழுதையை தேடி போனவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இந்த வருஷம் எப்படி அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார், ராணியாக அபிஷேகம் பண்ணுகிறார், மேனேஜராக அபிஷேகம் பண்ணுகிறார், டீம் லீடராக அபிஷேகம் பண்ணுகிறார், பெரிய ஒரு விவசாயியாக அபிஷேகம் பண்ணுகிறார், வீட்டுக்கு சொந்தக்கார வீட்டு தலைவனாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார், புருஷனாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார், தகப்பனாக தாயாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த ஆண்டு வைத்திருக்க அத்தனை நன்மைகளையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்ம என்ன செய்வார்? அவன் நினைச்சது கழுதையை தேடி போகிறது தான் போனது, கழுதையை தேடு. ஆனால் ஆண்டவர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி. நீங்கள் இந்த வருஷத்தில் நுழையும் போதும் எப்படி இருக்க போதே இருக்கு, நீங்கள் உங்கள் நினைவு எப்படி இருந்தாலும் சரி, எதையோ ஒன்றை நோக்கி போய்கொண்டிருந்தாலும் சரி, தேவனுடைய சிந்தனை நம்மை நோக்கி வருகிறது. நம்மை ராஜாவாய் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் ஆசீர்வதிக்கப்பட்டவளாய் தேவன் என்ன செய்கிறார்? அபிஷேகம். அவர் அபிஷேகம் பண்ணினால் அந்த அபிஷேகத்தை மாற்ற யாரால முடியாது. ஆமென் சோத்திரம். அதனால கர்த்தர் நமக்கு சில ஆசீர்வாதத்தை தருவதற்கு அவர் அபிஷேகம் நிறைந்தவராக இருக்கிறார். மனுஷன் அபிஷேகம் பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். மனுஷன் உங்களுக்கு கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம். ஆனால் சா சவுலை பார்த்து சாமுவேல் சொல்றாரு, உன்னை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? ஆமென். அதனால் உங்களை தேவன் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். உங்களுடைய வீட்டிலே, வேலை ஸ்தலத்திலே, நம்ம எங்கே இருந்தாலும் தேவனுடைய அபிஷேகம் நம்மோடு கூட இருக்குது. அதைத்தான் வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. அவர் அபிஷேகம் பண்ணினால் அதை மாற்ற யாராலும் முடியாது. அவன் கழுதை தேடி போனவனால ராஜாவாக திரும்பி வந்தான். கழுதையை தேடி போனால் ராஜாவாக திரும்பி வந்தான். ஆனால் இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னா ஒரு மகிமையான ஆண்டாய், ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக, நன்மையின் ஆண்டாக என்ன செய்யும் கர்த்தர் நிச்சயம் நமக்கு என்ன செய்வார்? மாற்றி தருவார். தாவீதுடைய வாழ்க்கையில செய்யலையா?
ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவனை எப்படி பண்ணார்? ராஜாவாக என்ன செய்தார்? தேவன் அபிஷேகம் பண்ணினார் அல்லவா? எனக்கா அப்படின்னா உனக்கு தாயா. ஆறு பேரை ம் ஏழு பேரை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. எட்டாவது அவனாக தாவீதே, நீயா ஆண்டவர் ஒருத்தர்னா இன்னும் ஒருத்தருக்கு ஆடு மேய்க்கிறான், அவனை கூட்டுவாயா. நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி, தேவ ராஜரிக அபிஷேகம் இந்த ஆண்டு நமக்கு கொடுக்கப்படுகிறது. வாழ்க்கையில் உயர்வை சந்திப்பீர்கள். தேவன் ஒருவனை அபிஷேகித்தால் அவன் உயர்த்தப்படுவான், அவன் மேன்மைப்படுத்தப்படுவான், அவனுக்கு அதிகாரப்படுத்தப்படுவான், விடுதலையாக்கப்பட்டவனாக இருப்பான். அவருடைய அபிஷேகம் அப்படிப்பட்டது. சிம்சோன் கிடைத்த போது பார்த்தீங்களா, அவ்வளவு பலசாலியாக இருந்தான். ஏன்னா அபிஷேகம் பண்ணினவர் அவர் அல்லவா. நான் உங்களுக்கு தேவன் நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மையை, ராஜரீகத்தை, அதிகாரத்தை, அன்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை உங்களுக்கு கர்த்தர் அபிஷேகம் என்கிற ஒன்றில் வைத்திருக்கிறாரு. அவர் இந்த ஆண்டில் நம்மை அபிஷேகிக்கிறபடினாலே நம்ம சந்தோஷமாக இருப்போம். அல்லேலூயா. ஒன்றும் இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லாவற்றையும் நமக்காக அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் பண்ணினவர் சகல நன்மைகளை தந்து நம்மை நிச்சயம் நடத்துவார். நாம் ஜெபம். நல்ல பிதாவே, ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரம். சாதாரண கழுதை தேடி போன சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ண இந்த அனுதின கண்மொழி தெரிவித்த கேட்டு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு ராஜரீக அபிஷேகத்தை, ஆசீர்வாதங்களை கொடுத்து உடைய நாமத்தை உயர்த்த போகிறபடினாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மொழி சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.